மற்றொரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். திருச்சியில் தக்காளி விலை தொடர் சரிவால் காவிரி ஆற்றில் தக்காளிகளை விவசாயிகள் கொட்டிச் சென்ற அவலம் அரங்கேறியிருக்கிறது. தொடர்பான காட்சிகளை நாம் நேர்லையில் பார்த்து வருகிறோம். திருச்சியில் தக்காளி விலை ஒரு கிலோ தக்காளி 15 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் வயலில் விளைந்த சுமார் 2 டன் தக்காளியை காவிரி ஆற்றில் விவசாயிகள் கொட்டிச் சென்ற அவலம் அரங்கேறியிருக்கிறது. தொடர் விலை சரிவு காரணமாக விவசாயிகள் இதுபோன்ற ஒரு முடிவை தற்போது எடுத்திருக்கிறார்கள். தக்காளிக்கு உரிய விலை கிடைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். தக்காளிக்கு உரிய விலை கிடைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என Trichy மாவட்ட விவசாயிகள் தற்போது கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். காவிரி ஆற்றில் தக்காளிகள் கொட்டிச் சென்ற அவலம் அரங்கேறியிருக்கிறது. தொடர் விலை சரிவு காரணமாக தக்காளிகளை காவிரி ஆற்றில் விவசாயிகள் கொட்டிச் சென்றிருக்கிறார்கள். விவரங்களோடு செய்தியாளர் இளவரசன் இணைப்பில் இருக்கிறார். இளவரசன், வணக்கம். தற்போது Trichy மாவட்டத்தில் காவிரி ஆற்றில் தக்காளிகளை விவசாயிகள் கொட்டிச் சென்ற அவலம் அரங்கேறியிருக்கிறது. விவசாயிகளுடைய கோரிக்கைகள் என்னவாக இருக்கு? தற்போது தக்காளியினுடைய விலை என்னவாக இருக்கிறது?
கண்டிப்பா மோனிகா, Trichy காவிரி ஆற்றில் வந்து சுமார் 2 டன் தக்காளியை வந்து உரிய விலை கிடைக்காததால் விவசாயிகள் காவிரி ஆற்றில் கொட்டி தங்களது வேதனையை தெரிவித்துள்ளனர். அதாவது கடந்த ஒரு மாத காலமாக தக்காளியின் விலை தொடர்ந்து வந்து சரிவு சென்று வருகிறது. கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு வந்து ஒரு கிலோ தக்காளி வந்து 40 முதல் 50 ரூபாய் விற்ற நிலையில் கடந்த ஒரு மாதமாக 15 முதல் 20 ரூபாய்க்கு விற்று வருகிறது. இந்த நிலையில் இன்று வந்து ஒரு கிலோ தக்காளியின் விலை வந்து 15 ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகிறது. தங்களது காடுகளில் தக்காளியை விளைவித்து அதற்கு தண்ணீர் பாய்ச்சி மற்றும் ஆட்கள் கூலி ஆகியவை கொடுத்தும் வந்து அந்த தக்காளியை பறிப்பதற்கான கூலி கூட கிடைக்கவில்லை என விவசாயிகள் வேதனையில் வந்து அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையில் வந்து தொடர் சரிவால் மனமுடைந்த விவசாயிகள் தங்களது வேதனையை தெரிவிக்கும் வகையில் சுமார் 2 டன் தக்காளியை வந்து காவிரி ஆற்றில் கொட்டி தங்களது வேதனையை தெரிவித்துள்ளனர். உடனடியாக தக்காளிக்கு உரிய விலையை கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே சமயத்தில் இடைத்தரகர்கள் ஆதிக்கத்தை ஒழித்து நேரடியாக தக்காளி அரசு கொள்முதல் செய்து விற்பனை செய்ய வேண்டும் என அரசுக்கு வந்து தற்போது தக்காளி விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். மோனிகா.
தகவல்களுக்கு நன்றி இளவரசன்.